ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
நல்ல விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதை நான் உனக்கு ஓடோடி வந்து சொல்லி விடுகிறேன் அல்லவா? என் தங்கமே, அதுபோலதான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான சில முக்கியமான விஷயங்களை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வைத்த பிறகு உன்னுடைய பணம் வைக்கின்ற கைப்பையில் நீ வைத்து எடுத்து செல்வாயானால் நிச்சயமாக அதில் பணம் வைக்க கூட இடம் இல்லாத அளவிற்கு பணம் நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், அந்த பொருளை அந்த பையில் வைக்கக்கூடியது உன் குடும்ப தலைவியாக இருக்க வேண்டும். ஒருவேளை எனக்கு வீட்டில் குடும்ப தலைவி இல்லை அம்மா என்று சொல்வாயானால் நீயே எடுத்து வைத்து கொள்ளலாம். என் தங்கமே, இதை அம்மா எதற்கு சொல்கிறேன் என்றால், அம்மா சொல்லி முடிக்கும் பொழுது அதை நீ நன்றாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் நிறைய பேரினுடைய ஒரே குறிக்கோள் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பது மட்டும்தான். பணத்தை சேர்க்க உழைத்து முன்னேற நினைப்பவர்களும் கூட குறிப்பிட்ட அளவிற்கு மேல் பணத்தை சம்பாதிக்க முடியவில்லை. சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்க முடியவில்லை. வீண் செலவுகளாலும் பண பற்றாக்குறை என்பது வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. என் தங்கமே, பணத்தை வைக்க அனைவரும் பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான பொருள் பணம் வைக்கின்ற அந்த கைப்பைதான். என் தங்கமே, அந்த பையில்தான் இப்பொழுது அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ செய்ய போகிறாய். நிச்சயமாக உனக்கு மிக பெரிய முன்னேற்றம் படிப்படியாக வந்து சேர்ந்துவிடும். என் தங்கமே, எப்பொழுதும் நீ உன்னுடைய பணத்தை உன்னுடைய கைப்பையில்தான் வைப்பாய். மற்ற இடங்களில் ஏதேனும் ஒரு சில சமயங்களில் தான் வைத்து விடுவாய். அதனால் என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ ஒரு முறை செய்து பார். அது என்ன பொருள், எப்படி வைக்க வேண்டும் என்பதை அம்மா உனக்கு தெளிவாக சொல்கிறேன். என் தங்கமே, நீ யாரிடமாவது பணத்தை உதவியாகவோ கடனாகவோ கேட்கும் பொழுது அதில் அவர் முதலில் உன்னிடம் சொல்வது என்னிடம் பணமே இல்லை என்றுதான். சில சமயங்களில் அவரின் கைப்பையை எடுத்து விரித்து கூட உனக்கு காட்டுவார், என்னிடம் பணம் இல்லை என்று. என் தங்கமே, எப்பொழுதுமே மற்றவர்கள் உன் முன்னால் இதுபோல அவர்களினுடைய கைப்பையை காண்பித்து என்னிடம் இது இல்லை, பணம் இல்லை என்று காண்பிக்கின்ற பொழுது உன்னுடைய கைப்பையில் பணம் தங்காது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் அவர்கள் உனக்கு பாய்ச்சுவது எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகளை அதன் மூலமாக உனக்கு தெரிவிக்கின்றனர். தன்னிடம் இல்லாததை காண்பிக்கும் பொழுது நமக்கும் இல்லாதது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிடும். என் தங்கமே, அதுபோல தேவையில்லாத சில பொருட்களையும் நீ அதில் வைக்க கூடாது. நான் சொல்கின்ற பொருளை உன் கைப்பையில் வைப்பதற்கு முன்பாக நான் சொல்கின்ற சில பொருட்களை நீ கட்டாயமாக அதனுள் வைத்திருக்கவே கூடாது. என் குழந்தையே, நகையை அடமானம் வைத்து அந்த ரசீது இதை நீ ஒருபோதும் அதனுள் வைக்க கூடாது. அதுபோல கடனாக இருக்க வேண்டிய பணத்தை நீ நீண்ட நாட்களாக அதனுள் வைத்திருப்பது, மருந்து சீட்டுகளை எல்லாம் அதனுள் வைக்க கூடாது. என் தங்கமே, இதையெல்லாம் நீ தவிர்க்க வேண்டும். இதுவெல்லாம் உன்னுடைய அந்த கைப்பையில் பணம் தங்குவதற்கான வாய்ப்பினை அதிகமாக குறைக்கிறது, எதிர்மறை ஆற்றல்களை அதற்குள் உருவாக்கி விடுகிறது என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. இதனால் பணம் என்பது எப்பொழுதுமே அதில் தங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பினை இழக்கக்கூடிய அபாயம் ஒன்று ஏற்பட்டுவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதுபோல சில முக்கியமான ஆவணங்களை நீ கையில் எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். சிலவற்றை நீ வைத்திருக்கவே கூடாது. அவற்றையெல்லாம் நீ உன் வீட்டிலேயே வைத்து விடலாம். அதுபோல பெண்களாக இருக்கும் பொழுது அவர்களின் தலைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் தூக்கி செல்லக்கூடாது. அவற்றையெல்லாம் அங்கே வைக்கும் பொழுது அதை எதிர்மறை சக்திகளாக உருவாக்கி லட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த பொருளை எல்லாம் வைக்கும் பொழுது அவள் அங்கே வாசம் செய்யாமல் சென்று விடுவாள் என்பதை முதலில் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, நாம் இப்பொழுது பணம் சேர்வதற்கான சொன்ன அந்த பொருளை பற்றி பார்ப்போம். என் தங்கமே, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளான அந்த பொருள் ஏலக்காய் தான். என் தங்கமே, ஏலக்காய் போன்ற வாசனை பொருட்களில் வாசம் செய்பவள் நம்முடைய லட்சுமி தேவியானவள். என் தங்கமே, அந்த பொருளை நீ உன்னுடைய பூஜை அறையில் வைத்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளை பூஜை செய்து அதை உன்னுடைய அந்த கைப்பையில் வைத்து உன் வீட்டில் உள்ள குடும்ப தலைவியின் கையால் நீ அதில் வைத்து எடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக பணவரவு உன் பையில் வந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, எப்பொழுதுமே பெண்கள் செய்வதாக இருப்பின் அவர்கள் கைகளாலேயே அதை எடுத்து செல்ல வேண்டும். இந்த பரிகாரம் முறை உனக்கு நிச்சயமாக மிக பெரிய பலனை கொடுக்கும் என்றுதான் அம்மா உனக்கு தெரிவிக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, இதை ஒரு முறை நீ செய்து பார். என் குழந்தையே, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் நீ இதை எடுத்து மாற்றி வேறொன்றை பூஜை அறையில் வைத்து எடுத்து வைத்து மற்ற நாட்களில் கால்படாத இடத்தில் நீ போட்டுவிடு.
என் தங்கமே, சாமி முன் வைத்து கும்பிடும் பொழுது அதில் உனக்கு மிகப்பெரிய சக்தி தோன்றிவிடும். அது மட்டுமல்ல, உன்னுடைய அந்த பையில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை எல்லாம் அது விரட்டி அடித்துவிடும். வாசனை பொருள்களின் வாசம் செய்பவள் நம் லட்சுமி தேவியானவள். அவள் இருக்கின்ற இடத்தில் ஒரு எதிர்மறை சக்திகளும் நுழைய முடியாது. நேர்மறை சக்திகள் நுழைந்து உனக்கான தேவைகள் எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய அம்மாவின் வாக்குப்படி நீ நடந்து கொள்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உன் அம்மாவின் வாக்குப்படி நீ இதை செய்ய ஆரம்பித்தால் கண்டிப்பாக 4 அல்லது 5 நாட்களுக்குள் உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தெரியும். உனக்கே மிகப்பெரிய பணவரவு கிடைப்பதாக தோன்றிவிடும். என் தங்கமே, அம்மாவின் வாக்கு என்றும் என் குழந்தையின் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக மட்டுமே. அதில் முன்னேற்றங்களை நீ கண்டுவிட்டால் என்னை விட சந்தோஷத்தை அதிகமாக அனுபவிப்பது வேறு யாரும் இருக்க முடியாது. அதனால் என் குழந்தையே, நீ இதனை தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இதைவிட மிக பெரிய முன்னேற்றங்கள் வேறு எதுவும் கிடையாது. அதுபோல இன்னொரு விஷயம் உனக்கு அம்மா சொல்லி தருகிறேன். என் தங்கமே, ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்று, ஏதோ ஒரு காரியத்தை நீ சாதிக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் இந்த ஏலக்காயில் நடுவில் உள்ள அந்த விதைகளை எடுத்து நன்கு பொடியாக்கி அதனை பச்சை கற்பூரத்தையும் பொடியாக்கி சேர்த்து உடம்பில் வைத்து நீ எடுத்து செல். நீ செல்கின்ற இடம் எந்த இடமாக இருந்தாலும், செய்ய நினைக்கின்ற காரியம் எதுவாக இருந்தாலும் நீ இதை அதனோடு வைத்து எடுத்து செல்லும் பொழுது அதற்கு இருக்கின்ற சக்தி வேறு எதற்கும் கிடையாது. நீ செய்ய நினைக்கின்ற காரியம் வெற்றி பெறாமல் நீ திரும்ப மாட்டாய். நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை உனக்கு வெற்றி செய்தியாக அது உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு நிச்சயமாக சொல்கிறேன் என்றால் அதில் உனக்கு நிச்சயமாக பலன் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். லட்சுமி தேவியானவள் வாசம் செய்கின்ற பொருட்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கானதை உன்னிடம் தேடி கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் பிள்ளையே, இனிமேல் நீ செய்ய நினைக்கின்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு முறை இதனை செய்து பார். நிச்சயமாக முன்னேற்றத்தை அடைந்த பிறகு நீ என்னை காண வருவாய். இந்த வராகியிடம் வந்து நீ நன்றி சொல்வாய். அம்மா, நீ எனக்கு சொன்ன விஷயம் என் வாழ்க்கையில் எத்தனை முன்னேற்றத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்று நீ என்னிடம் சொல்கின்ற சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக வரும்.
அந்த நேரம் வரும் வரை அம்மா உனக்காக காத்து கொண்டிருப்பேன். உன்னுடைய நன்றியை எதிர்பார்த்து அல்ல, உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற முன்னேற்றத்தை கண்டு நானும் சந்தோஷப்படுவதற்கு மட்டுமே. என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் என்னுடைய அனுமதியின்றி இதுவரை நடந்தது கிடையாது. இனிமேலும் எல்லாம் அப்படித்தான். நல்ல முன்னேற்றத்தை அடைந்து என் குழந்தை எல்லோர் முன்னிலையிலும் நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன்னை விட அதிகமான சந்தோஷமும் அதிகமான நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. நீ இந்த தாயானவள் என்னுடைய அன்பினையும் அரவணைப்பையும் நீ பெற்றுவிட்ட பிறகு இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றிற்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வராகியின் ஆசீர்வாதத்தோடு வெற்றியாக மட்டுமே இருக்க போகிறது. என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா அதிசக்தி வாய்ந்த வாக்கினை கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்க குழந்தைக்கு திடீர் ராஜயோகத்தை கொடுப்பதற்காக உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, அம்மா சொல்வது போல இந்த ஒரு பொருளை நான் சொல்லும் நேரத்தில் உன் இல்லத்தின் சமையல் அறையில் இருக்கின்ற சர்க்கரை டப்பாவில் போட்டு வைத்து விடுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் ராஜயோகம் எங்கிருந்து வரும் என்றே உனக்கு தெரியாது. இதுவரை நீ காணாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் செழிப்பான சூழ்நிலையை நீ காண்பாய். என் குழந்தையே, இது நாள் வரை பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். என் தங்கமே, அம்மா இன்று உனக்கு தருகின்ற இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்டுவிடு. ஏனென்றால் இந்த வராகி அம்மா உனக்கு பல பயனுள்ள செய்திகளை கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன். இதையெல்லாம் செய்யும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் சர்வ நிச்சயமாக பண தேவைகள் குறைந்துவிடும். அதே போல பண வரவுகள் அதிகரித்து விடும். என் தங்கமே, இன்று அம்மா உனக்கு தருகின்ற இந்த வாக்கில் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உடனடியாக ஏற்பட போகிறது. என் பிள்ளை, நம்பிக்கையோடு நீ கேள். நிச்சயமாக அம்மாவின் வாக்கில் உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக மாறிவிடும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் என்னிடம் வந்து ஏங்கி தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? வாழ்க்கையில் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று நீ என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, கஷ்டங்கள் என்பது உனக்கு மட்டும் அல்ல என்பதை நீ முதலில் எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையை எந்த அளவிற்கு சுத்தமாக வைத்திருக்கின்றாயோ அதுபோல உன்னிடம் இருக்கின்ற சமையல் அறையையும் நீ மிகவும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பூஜை அறையில் லட்சுமி தேவியானவள் வாசம் செய்கிறாள் என்று நீ நினைக்கின்றாய். நீ உன்னுடைய இல்லத்தில் சமையல் அறையிலும் லட்சுமி தேவியும் அன்னபூரணியும் வாசம் செய்கிறாள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எப்பொழுதுமே அங்கு நிரந்தரமாக இருக்கின்ற வேளையில் இதையெல்லாம் சுத்தமாக செய்துவிட முடியாது என்று நினைக்கின்ற என் பிள்ளை, என் தங்கமே, குறைந்தபட்சமாக எச்சில் பாத்திரங்கள் இல்லாமல் மற்றும் சிதறி கிடக்கின்ற பொருட்கள் அங்கும் இங்கும் நீ ஒதுக்கி வைத்து சுத்தம் செய்தால் போதும். உனக்கே பார்ப்பதற்கு பரவாயில்லை என்று தோன்றும் அல்லவா? அந்த அளவிற்கு ஆவது உன்னுடைய சமையலறையை நீ எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக்கொள். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு முறையும் இது போன்ற பழக்கத்தை வைத்து கொண்டால் அதன் பிறகு அது உன்னுடைய வழக்கமாகவே மாறிவிடும். இனிமேல் இப்படி செய்யாமல் இருக்க முடியாது என்ற நிலைக்கு அது உன்னை தள்ளிவிடும். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் ஒரு கிண்ணத்தில் கற்கண்டோடு வெந்தயத்தை சேர்த்து வைத்துக்கொள். என் தங்கமே, இது குரு பகவானுக்கு மிகவும் உகந்த பொருளாகும். அவரினுடைய அருள் எப்பொழுதுமே உன் இல்லம் முழுவதும் நிறைந்திருக்கும். இதுவெல்லாம் செய்வது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயங்கள் கிடையாது. தெய்வங்களின் அன்பையும் அருளையும் முழுமையாக பெற வேண்டும் என்று நினைக்கின்ற என்னுடைய குழந்தை, ஒவ்வொருவரையும் குளிர்விக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அல்லவா? உன் இல்லத்தில் அவர்கள் வாசம் செய்ய வேண்டும் என்று நீ செய்கின்ற சில சூட்சுமங்கள் தான் இவை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது அவர்கள் அந்த இடத்தை விட்டு செல்ல மறுப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் அங்கிருந்து செல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதனால் என் தங்கமே, நீ உனக்கென்று நல்லது செய்யக்கூடிய தெய்வங்களை அங்கே குடியமர்த்துவதற்காக இது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கிறேன். என் தங்கமே, முக்கியமாக நீ உன்னுடைய இல்லத்தில் வைத்திருக்கின்ற அரிசி பாத்திரத்தில் எப்பொழுதுமே அதனுள் ஒரு துணி பைக்குள் ஒரு துளசி இலையையும் அதனோடு சேர்த்து குங்குமத்தையும் நன்றாக கட்டி உள்ளே வைத்துவிடு. தங்கமே, அது உன்னுடைய இல்லத்தில் ஒருபோதுமே சாப்பாட்டிற்கு பஞ்சம் என்ற ஒன்றை வராமல் உனக்கு எல்லா ஆசிகளையும் வழங்குவார்கள். அந்த பாத்திரங்கள் ஒரு நாளும் அரிசிக்கு குறைவே இருக்காது. என் பிள்ளையே, என்னாலுமே பசி என்று இருந்து விட மாட்டாய். என் தங்கமே, அம்மா சொன்னது போல சர்க்கரை டப்பாவில் வைக்க வேண்டிய அரிய பொருள் என்ன தெரியுமா? என் தங்கமே, ஒரு ஏலக்காயையும் ஒரு கிராம்பையும் போட்டு வைத்து, என் குழந்தையே, நீ அம்மா இந்த வாசனை எனக்கு எப்பொழுதும் சாதாரணமாக உபயோகிக்கக்கூடிய சர்க்கரையில் இருந்தால் பிடிக்காது என்று நீ சொல்கின்ற குழந்தையானால் தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வைத்து அதோடு ஒரு ஏலக்காயையும் ஒரு கிராம்பையும் போட்டு மூடி வைத்து விடு. என் தங்கமே, இது உன்னுடைய இல்லத்தில் மிக பெரிய தெய்வ கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும். தெய்வங்கள் என்னாலும் இந்த இல்லத்தில்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்க வைக்கும். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கும் அத்தனை கடன் சுமைகளும் தீரும். நீ எந்தெந்த கடன்கள் எல்லாம் அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவையெல்லாம் அடைவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் ராஜயோகம் ஏற்படும். பணவரவு அதிகமாகும். எங்கிருந்து எப்படி பணம் வந்தது என்று கூட நீ திரும்பி பார்ப்பதற்குள் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு நீ வந்து விடுவாய். என் தங்கமே, உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். என் குழந்தை ஒருபோதும் கஷ்டத்தில் இருந்துவிடக் கூடாது, யாரிடமும் பணம் என்று கையேந்தி நின்றுவிடக் கூடாது என்பதற்காக தான் உன் அம்மா உன்னை தேடி உனக்கான இந்த செய்தியினை தந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, நீ என்றாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா கடன்களும் கஷ்டங்களும் ஏன் வந்தது என்று? என் குழந்தையே, எத்தனைதான் இதில் எல்லாம் சிக்கிவிடக் கூடாது, இவையெல்லாம் நாம் நிம்மதியை கெடுத்துவிடும் என்று நினைத்தாலும் நேரமும் காலமும் உன்னை அந்த இடத்திற்கு தள்ளிவிடதான் செய்கிறது. மற்றவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்ல தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? எத்தனை பேரினுடைய கேள்விக்கு நீ பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது? ஏன் இந்த நிலைமை? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இத்தனை கடன்கள் எப்படி வந்தது என்று அவர்கள் கேட்கும் பொழுது உன்னுடைய நிலைமையை என்னவென்று சொல்ல முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். அதே நேரத்தில் உன் வீட்டில் பணவரவு என்ற ஒன்று அதிகரித்து விட்டது என்றால் யாருடைய கேள்விகளுக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுக்கின்ற முடிவுகள் தான் சரியான முடிவுகள் என்று மற்றவர்கள் உன்னை பார்த்து சொல்வார்கள். பணம் தானே இங்கு எல்லாவற்றையும் நிர்ணயித்து கொண்டிருக்கிறது. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால், மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்றால் பணம் என்ற ஒன்று இங்கு எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும் என்ற நிலைமையை வந்துவிட்டது. பணம் இருப்பவனுக்கு ஒரு மரியாதையும் பணம் இல்லாதவனுக்கு அவமரியாதையையும் இங்கு கிடைக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, பணம் உள்ளவனிடம் குணம் இருப்பதில்லை என்பதை என்று உணர்கிறார்களோ, பணம் இல்லாவிட்டாலும் நல்ல குணம் படைத்தவர்களை ஒருபோதும் வாழ்க்கையில் இழந்துவிடக் கூடாது என்பதை என்று உணர்கிறார்களோ அன்றுதான் இந்த வாழ்க்கை எல்லோருக்கும் நல்லபடியாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வராகி அம்மாவின் அன்பில் என் குழந்தை எல்லோருமே எனக்கு சமமானவர்கள்தான். நான் யாரிடத்தில் எந்த ஒரு பாகுபாடையும் ஒருபோதும் காட்டுவது கிடையாது. எந்த ஒரு குழந்தை காயப்படுகின்றதோ
எந்த ஒரு குழந்தை வாழ்க்கையில் கஷ்டத்தை அதிகமாக அனுபவிக்கிறதோ அந்த குழந்தையை தான் நான் என் அருகில் என் மடியில் எப்பொழுதும் அமர வைத்து கொண்டு என் குழந்தைக்கு ஆறுதல் சொல்லிக்கொண்டு இருப்பேன் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தன்னுடைய பணத்தினால் இன்னொருவனை ஆட்டுவிக்க முடியும் என்ற நினைக்கின்ற மனிதனின் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய அன்பால் பெற்றுவிட மாட்டான். அன்பென்ற ஒன்றே கடைசி வரை கிடைக்காமல் தனித்து விடதான் படுவான். யார் ஒருவன் தன்னுடைய அன்பினால் ஒரு உறவை தன்னிடத்தில் தக்க வைக்கிறானோ அவனுக்கு காலம் முழுவதும் நிரந்தரமான அன்பு கிடைக்கும். பணம் என்ற ஒன்று இன்று உன் கையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாளை ஒரு நாள் நிச்சயமாக உனக்கான நேரம் வரும்பொழுது உன்னுடைய உழைப்புக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய இல்லத்தில் நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழத்தான் போகிறாய். என் தங்கமே, எல்லோரும் உன்னையா பேசினோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு நீ உச்சத்தை அடையதான் போகிறாய். அம்மா சொன்ன இந்த விஷயங்களை செய்து பார்க்கும் பொழுது அதோடு சேர்த்து உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன் அதிகமாக கிடைக்கத் தொடங்கும். இல்லத்தில் பணவரவு அதிகமாகும். கடன் கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் என் குழந்தை நிச்சயமாக நீ சிறப்பான வாழ்க்கையை வாழதான் போகின்றாய். அதிகமான கஷ்டத்தை உனக்கு கொடுத்தது இந்த கடன் பிரச்சனை அல்லவா? என் குழந்தைக்கு இது தீர்ந்துவிட்டால் பாதி கஷ்டங்கள் குறைந்துவிடும் அல்லவா? மீதி கஷ்டங்கள் மன கஷ்டங்கள். அதை நிச்சயமாக நீ உன்னுடைய திறமையால் வென்று விடுவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் நிச்சயமாக கஷ்டங்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் நீடித்து நிற்காது. எல்லாம் சரியாகும் பொழுது வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தம் என்னவென்பதை உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, உனக்கென்று இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். இன்று வரை எதுவும் இல்லை என்று வருத்தப்பட்டது எனக்கு போதும் தாயே என்று சொல்கின்ற அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் நான் ஒரு நாள் நிச்சயமாக உயர்த்தி காட்டி விடுவேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக உண்டு. என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, உன் வராகி அன்னை உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. என் தங்க பிள்ளையே, வரும் அமாவாசையில் நான் சொல்கின்ற அனைத்தையும் நீ செய்துவிட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் உயரத்தை நீ எட்டி பிடித்து விடுவாய் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
எனது அன்பு குழந்தையே, சில நேரங்களில் கஷ்டங்களும் கடினமான சூழ்நிலைகளும் வரத்தான் செய்யும். அதற்காக நீ என் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடுவாயா என்ன? இப்பொழுது என் மீது நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேட்டுப்பார். நாளை நிச்சயம் மிகப்பெரிய அற்புதம். அதோடு உன்
மனதை மகிழ்விக்கும் மங்களகரமான சுப செய்தியும் வந்து சேரும். என் செல்லமே, உன் அருகில்தான் நான் இருக்கிறேன். உன்னை எப்பொழுதும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்ன சிந்தனை செய்கிறாய் என்ற எல்லாவற்றையும் நான் அறிவேன் என்பதை ஒருபொழுதும் மறந்துவிடாதே. இப்பொழுது பயந்து கொண்டிருக்கும்படி எதுவும் உனக்கு தவறாக நடக்காது. நான் உன்னுடன் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் தவறான விஷயங்களுக்கு எப்படி சரி என்று சொல்வேன்? அப்படி தவறான விஷயம் நடக்க நான் விடமாட்டேன் என் தங்கமே. நீ நினைத்ததைப் போலவே உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கிறேன். வாழ்க்கையில் எதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படுகிறாயோ அத்தனை கவலைகளையும் தீர்த்து வைத்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது எனது பொறுப்பு. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. உன் இல்லத்தில் இருக்கும் மகிழ்ச்சியை அழிப்பதற்காகவும் மனதிலும் வீட்டிலும் சந்தோஷம் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் பல பேர் சூழ்ச்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றனர். ஆனால் உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை ஒருபோதும் உன்னை இருள் சூழ விட மாட்டேன். நடக்கும் கஷ்டங்களை நினைத்து கலங்காதே, கவலைப்படாதே, தைரியமாக இரு. உன் அன்னை உன்னோடு தானே இருக்கிறேன். நீ கேட்ட ஒன்றை நான் உனக்கு தருகிறேன். யாரும் உன்னை எதுவும் குறை சொல்லாத அளவிற்கு நிறைகளாக உனக்கு அள்ளி தருவேன். உன் பல நாள் போராட்டம் முடிவுக்கு வரப்போகிறது. வருத்தப்படாதே என் தங்கமே. என் வாழ்க்கை முழுவதும் இப்படி போராட்டம் நிறைந்ததாக இருக்குமா? நான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ மாட்டேனா? என் வாழ்வில் நல்லது நடக்காதா என உன் வாழ்க்கையில் நீ வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கான அற்புதங்கள் இனி நடக்கத்தான் போகிறது. அதன் பிறகு எல்லா நிகழ்வுகளும் சந்தோஷமாக மாறத்தான் போகிறது. நீ படும் வேதனைகள் எனக்கு தெரியும். உன் அருமை பெருமை புரியாதவர்கள் தானே உன்னை காயப்படுத்துகிறார்கள். உன் மனதை கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக நீ வருந்த வேண்டும் என நினைக்கிறார்கள். கவலைப்படாதே, இனி உனக்கு பாதுகாப்பு கவசமாக நான் இருப்பேன். உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பவர்களுக்கு எதிரியாக நான் வந்து நிற்பேன். உன் உள்ளத்தில் முழுமையாக கூடி வந்த நான் உன் இல்லத்தில் நடப்பதை எல்லாம் நன்மையாக நடத்தி கொடுப்பேன். இதுவரை உன் வாழ்வில் நடந்த கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை சோதிப்பதற்காக நான் செய்யவில்லை. எவ்வளவு கஷ்டங்களை நீ தாங்க முடியும், எந்த அளவிற்கு நீ பலசாலி என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் உனக்கு சோதனைகளை கொடுத்தேன். தொலைந்து போன கடந்து போன நாட்களை எல்லாம் எண்ணி நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். எதற்கும் கவலைப்படாதே, எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன். அளவுக்கு அதிகமாக நீ யோசிப்பதால் தானே நீ மகிழ்ச்சியை இழந்து விடுகிறாய். வருந்தாதே என் செல்லமே, எதை பற்றியும் யோசிக்காதே. நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். எதை எடுத்தாலும் யோசித்து யோசித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் நல்லது நடந்து விடுமா?
தேவையில்லாமல் யோசிப்பதையும் தேவையற்ற சிந்தனைகளையும் முதலில் நிறுத்து. உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் வராகி அன்னை நான் இருக்கிறேன். எல்லாரிடமும் நீ அன்பாக இருக்கலாம், ஆனால் யாருடைய அன்புக்கும் அடிமையாகி இருந்து விடாதே என் தங்கமே. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது துன்பங்களே இல்லாத வாழ்க்கை என்பது கிடையாது. துன்பம் வரத்தான் செய்யும். மனிதர்களுடைய வாழ்வில் இன்பமும் துன்பமும் கலந்துதானே வடிவமைக்கப்பட்டுள்ளது. அப்படி உன் வாழ்வில் வரும் துன்பங்களை எதிர்கொண்டு வெற்றியுடன் வாழ்ந்தால் தான் நீ வெற்றி பெற்றதற்கான அடையாளமாக இருக்கும். துன்பங்களையும் கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ள மனதில் தைரியத்தை கொடுங்கள் என்று நீ கேட்டுப்பார். அது உனக்கு தூசியாக தெரியும் அளவிற்கு அத்தனை தைரியத்தை நான் உனக்கு கொடுத்து விடுகிறேன். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எப்பொழுதும் நீ மற்றவர்களை பார்த்து புன்னகை செய்கிறாயோ அப்பொழுதுதான் நீ அழகான குழந்தையாக மாறுவாய். சிறு பிள்ளைகள் தானே எல்லோரை பார்த்தாலும் சிரிப்பார்கள். அவர்கள் மனதில் எந்த எண்ணமும் இருக்காது. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அதே போலதான் நீயும் மற்றவர்களிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லோரிடமும் நன்றாக பேசி சிரிக்கும் பழக்கத்தை வைத்துக்கொண்டு, ஆனால் கூட அளவோடு இருக்க வேண்டியவை இல்லாமல் அதிகமாக பேசி பிரச்சனைகளை இழுத்து கொண்டு பிறர் மனம் நோகும்படியும் நீ பேசிவிடக் கூடாது. இன்று முதல் நீ செய்கின்ற எல்லா செயல்களும் உன் எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும் என்பதை மறவாமல் நல்ல செயல்களையும் நல்ல எண்ணங்களையும் மனதுக்குள் வைத்துக்கொள். இன்று நீ செய்ய போகும் சிறந்த செயலுக்காகவே உன் எதிர்காலம் நிச்சயம் உனக்கு நன்றி சொல்லும். எந்த கஷ்டம் வந்தாலும் உன் அன்னையை மனதில் நினைத்துக்கொள். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் நான் தீர்த்து விடுகிறேன். என் செல்லமே, உனக்காக நான் இருக்கிறேன். உனது வாழ்க்கையில் முதலாகவும் முடிவாகவும் நானே இருக்கிறேன். என்னை முழுமையாக நீ நம்பினால் நிச்சயம் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வாய். இனி எல்லாம் நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும். உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும். நான் இருக்கிறேன். நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு கவலை? என்னை நம்பு. நிச்சயம் உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுப்பேன். எல்லோரும் உன்னை கைவிட்டு விட்டார்கள் என்னும் வேளையில் உன் வராகி அம்மா உன்னை நோக்கி வந்து உன் கரம் பற்றுவேன் என்பதை மறவாதே. ஆபத்து நிறைந்த சமயங்களில் உனக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மனம் பதறும் தருணத்திலும் வராகி அன்னையே என்று என்னை அழைத்தால் போதும். எல்லா விதமான ஆபத்துகளில் இருந்தும் நான் உன்னை முழுமையாக காப்பாற்றி விடுவேன். கலங்காதே என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் வாழ்க்கை நிலையும் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சரி, அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றிக் கொடுப்பேன். நீ கவலைப்பட வேண்டாம். இதுவரை உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடந்ததே இல்லையே, ஆனால் நிறைய கெட்ட விஷயங்கள் உன் மனம் நோகும்படி நடந்துவிட்டது என நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றன என நீ கேட்டதையெல்லாம் நான் கவனித்தேன். ஆனால் இனி நீ நன்றாக இருப்பாய், வருந்தாதே. உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. உன் மனம் மகிழக்கூடிய சுபகாரியமும் மங்களகரமான நல்ல நிகழ்வும் நடக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நடந்து சந்தோஷம்.
என் அன்பு பிள்ளைகளுக்கு.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.